தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று ஆளுநரை சந்தித்தது அரசியலில் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வொர்க் ஃப்ரம் ஹோம் செய்கிறார் என கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளான விஜய் தற்போது களத்தில் இறங்கியிருப்பதால் தவெக தொண்டர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். என்ன நடக்கிறது தமிழக அரசியல் களத்தில்? விஜயால் ஏற்பட்டுள்ள மாற்றம் என்ன என்பதை காணலாம். நடிகர் விஜய் சினிமாவுக்கு குட் பை சொல்லிவிட்டு தமிழக வெற்றிக் கழகம் என்னும் கட்சியை தொடங்கியதில் இருந்தே செய்திகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் பஞ்சம் இல்லை. விஜய் செய்யும் ஒவ்வொரு செய்கையும் சர்ச்சையானது. அவரது கட்சி மாநாட்டுக்கு பிறகு அவரது அரசியல் நகர்வுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து மாநாட்டில் பேசிய தீப்பொறி பேச்சுகள் விஜயின் செயலில் தென்படவில்லை. மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம், மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்க்காதது, மாநாட்டுக்கு வந்து உயிரிழந்தவர்களை வீட்டில் சென்று பார்க்காதது என பல விமர்சனங்கள் அவர் மீது எழுந்தன. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்த பல முக்கிய பிரச்சனைகளுக்கு வெறும் அறிக்கைகள் மூலம் மட்டுமே கண்டனங்களை தெரிவித்து வந்தார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்காமல் அவர்களில் சிலரை வீட்டுக்கே அழைத்து நிவாரணம் வழங்கியதில் இருந்து அரசியலில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்யும் ஒரே தலைவர் விஜய்தான் என கேலி கிண்டலுக்கு ஆளானார். இப்படி அரசியலில் அவர் செயல்பாடுகள் சொதப்பி வருவதாக பேசப்பட்ட நிலையில் இன்று அவர் செய்த அதிரடி சம்பவங்கள் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க செய்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானார். இந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த கொடூர சம்பவம் குறித்து எதிர்க்கட்சிகள் ஆளும் திமுக அரசை கடுமையாக சாடி வருகின்றன. உரிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றும் FIR நகல் வெளியானது குறித்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று காலை விஜய் தனது கைப்பட எழுதிய கடிதம் ஒன்றை வெளியிட்டார். அதில், அன்பு தங்கைகளை, கல்வி வளாகங்கள் உள்பட அனைத்து இடங்களிலும் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான சமூக அவலங்களும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் நடைபெறுகிறது. பாலியல் குற்றங்கள் உள்ளிட்ட வன்கொடுமைகளைக் கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கு ஆளாகிறேன் என எழுதியுள்ளார். தொடர்ந்து ஆட்சியாளர்களிடம் எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே என திமுக அரசை குற்றம் சாட்டியுள்ள விஜய், அண்ணனாகவும் அரணாகவும் நான் நிற்கிறேன் எனவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதம் மிகப்பெரிய அளவில் வைரலானது. ஆனால் இந்த முறையும் அறிக்கை மட்டுமே விஜய் வெளியிட்டதாக சமூக வலைதளங்களில் விமர்சனம் எழுவதற்குள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிரடியாக ஆளுநரை சென்று பார்த்து கோரிக்கை மனுவை அளித்துள்ளார் விஜய். இந்த சந்திப்பு குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள தவெக பொதுச் செயலாளர் என். ஆனந்த், பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆளுநரை சந்தித்து வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார்.
இன்று செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வெறும் கையை மட்டும் அசைத்துவிட்டு நகர்ந்து விட்டார் விஜய். ஆனால் அவரின் இந்த அரசியல் நகர்வு மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. இனி களத்திற்கு வருவேன் என்பது போல விஜய் சொல்லாமல் சொல்லிவிட்டு சென்றுள்ளார். தேர்தலுக்கு ஓராண்டுகள் இருக்கும் சூழலில் தற்போது சூடு பறக்கும் அரசியலை நோக்கி தனது நகர்வுகளை ஆரம்பித்து விட்டார் விஜய். ஆளும் கட்சி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் இவர் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்பதே மிகப்பெரிய பேச்சாக உள்ளது. அதிமுகவுடன் கைகோர்ப்பாரா அல்லது விசிகாவை தன்வசம் இழுத்து தேர்தலை சந்திப்பாரா என்பதெல்லாம் இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். அரசியலில் கடைசி நிமிடங்களில் கூட கூட்டணிகள் மாறலாம், உடையலாம் என்பதால் துப்பாக்கி படத்தில் விஜய் சொல்வது போல சஸ்பென்ஸுடனே காத்திருக்க வேண்டியதுதான்.